நஹ்மதுஹு நஸ்தஈனுஹு நஸ்தக்ஃபிருஹு நுமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊசு பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அமாலினா. மை யஹ்திஹில்லாஹு ஃபலா முஸில்ல லஹு வ மை யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி. சூரா கஹஃபுடைய தஃப்சீர் வந்து நம்ம தொடர பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 60லிருந்து 82 வரைக்குமான அந்த வசனங்களுக்கு உண்டான அந்த விளக்கங்களை பார்க்க போகிறோம். இந்த சூறாவுடைய வடிவமைப்பு இதுக்கு முன்னாடி ஏற்கனவே அந்த ஃபஸ்ட்டு பாகத்தில் வந்து விளக்கியிருந்தோம். மொத்தம் அது 8 பகுதியாக அல்லாஹ் வந்து அதை பிரித்து வச்சுருக்கான். இப்போ முதல் பகுதியில் வந்து சில உபதேசங்கள், ரெண்டாவது பகுதியில் வந்து குகைவாசிகளை பற்றிய ஒரு சம்பவம், மூணாவது பகுதியில் ஒரு சில உபதேசங்கள், அப்புறம் நாலாவது பகுதியில் தோட்டங்கள் பற்றிய அந்த தோட்டக்காரர்கள் அவங்களுடைய அந்த பற்றிய சில அறிவுரைகள், அப்புறம் ஐந்தாவது பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கும் இப்லீஸுக்கும் நடந்த அந்த ஒரு போட்டி. இப்போ வந்து ஆறாவது பகுதி பார்த்தீங்க அப்படின்னா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய அந்த வாழ்க்கையில் நடந்த அந்த சம்பவங்கள். இப்போ அதுதான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த சம்பவத்தை பார்க்கும்போது முதல்ல அந்த வசனங்களும் ஃபுல்லாக அது ஒரு ரீடிங் விட்டுறலாம், அதாவது ஃபுல்லாக அதை ஒரு படிச்சிடலாம். அதுக்கப்புறம் அதுக்கான விளக்கங்களை நம்ம தனியாக பார்ப்போம். அவுசு பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மூசாவின் வாழ்க்கையில் நடந்த நிகழ்ச்சியை இவர்களுக்கு எடுத்துரையுங்கள். ஒரு போது மூசா தம் பணியாளரிடம் கூறினார், நான் இரு நதிகள் சங்கமம் ஆகும் இடத்தை அடையும் வரை என்னுடைய பயணத்தை முடித்து கொள்ள மாட்டேன். இல்லை என்றால் நெடுங்காலம் வரை நடந்து கொண்டே இருப்பேன். இப்போ குரானில் இந்த இடத்துல தொடங்கும் போது இப்படி தான் தொடங்குது இந்த பயணம். ஒன்று நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க போகிறாங்க, அதற்கு வந்து கூட ஒரு பணியாளர் வச்சுருக்காங்க. அப்போ அந்த பயணத்துடைய டெஸ்டினேஷன் என்ன அப்படிங்கிறத இங்கே தொடங்குது. இந்த பயணம் எதற்கு அப்படிங்கிறது ஹதீஸில் ஒரு கூடுதலாக வருது. அந்த விளக்கங்கள்லாம் பின்னாடி பார்ப்போம். அந்த ஹதீஸில் என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூசா அலைஹிஸ்ஸலாம் கிட்ட ஒருத்தர் கேட்குறார், உலகத்திலேயே அறிந்தவர் யார், அதிகமாக அறிந்தவர் யார் அப்படின்னா நான் தான் அப்படிங்கிறாங்க. அப்போ அது சொல்லும்போது, இல்லை உங்களோட ஒரு அறிந்தவர் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு சொல்லப்பட, அவர் எங்கே இருக்காருன்னு நான் தெரிஞ்சுக்க ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்க வந்து புறப்பட்டு இந்த பயணத்தில் போகிறாங்க. இப்போ அந்த பயணத்துக்கு அல்லாஹ் வந்து வச்ச அந்த கண்டிஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து பை ரோடு அது நடந்து போகணும், அது நடந்து தான் போகணும். அதே மாதிரி ஒரு மீன் வந்து நீங்கள் எடுத்துக்கங்க, ஒரு காய்ந்த கருவாடு ஒன்று, உப்பு போட்டிருக்கிற கருவாடு ஒன்று எடுத்துக்கங்க. அந்த மீனை எடுத்துக்கிட்டு போயிட்டே இருங்க, இரண்டு கடல்கள் சங்கமிக்கும் இடம் வரைக்கும் போங்க அப்படிங்கிறது அந்த பயணத்துடைய டாஸ்க்கு. இந்த பயணம் எங்கே போகணும் அப்படிங்கிறது. அப்போ அந்த இடத்துல ஒருத்தரை சந்திப்பீங்க, அவர் தான் யார், நீங்கள் பார்க்கக்கூடிய உங்களை விட அறிவு இருக்கக்கூடிய ஒருத்தர் அப்படிங்கிறது. அப்போ அதை தான் இங்கே வந்து அல்லாஹ் வந்து அந்த தொடக்கமே இங்கே அங்கேருந்து தான் தொடங்குது. மூசா தம் பணியாளரிடம் கூறினார், நான் இரு நதிகள் சங்கமம் ஆகும் இடத்தை அடையும் வரை என்னுடைய பயணத்தை நான் முடித்து கொள்ள மாட்டேன், இல்லை என்றால் நெடுங்காலம் வரை நடந்து கொண்டே இருப்பேன். அதற்காக எவ்வளோ டைம் ஆனாலும் நான் நடந்துக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றார். பிறகு அவை சங்கமமாகும் இடத்தை அவர்கள் அடைந்த போது தங்களுடைய மீனை மறந்து விட்டார்கள். அது நதியில் சுரங்கம் போல் வழி அமைத்து கொண்டு சென்றது. இது ஆக்சுவலாக அந்த மீனை எடுத்துக்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்கிறான். அந்த மீனை கவனிச்சுக்கிட்டே இருங்க அப்படிங்கிறதும் அல்லாஹ் அந்த இடத்துல சொல்லிக்கிறான். அப்போது அந்த மீன் என்ன பண்ணுது, ஹதீஸில் வருது கூடுதல் விளக்கமாக. அந்த மீன் என்ன பண்ணுது, அந்த கருவாட்டில் இருக்கக்கூடிய அந்த மீன் அது உயிர் பெற்று அந்த தரையில் வந்து அது உள்ளே பூந்துருது. உள்ளே பூந்து அது போய் கடலில் போய் ஜாயின் பண்ணுது. அப்போ இது ஒரு அதிசயமான ஒரு சம்பவம், அது நடங்குது. அந்த நதியில் வந்து சுரங்கம் போல் அது வழி அமைத்து கொண்டு, அதாவது ஒரு ஓட்டையில் அந்த நண்டு உள்ளே போரும்ல, அது மாதிரி அது மண்ணில் உள்ளே பூந்து அது வெளியே அப்படியே அது டைவ் அடிச்சுட்டு போகுது. இதுதான் அவங்களுக்கு வந்து சொல்லப்பட்ட அந்த லேண்ட்மார்க்கு. அவ்விருவரும் அது இந்த இடத்துல போகும்போது அவங்க என்ன பண்ணுறாங்க, இது மாதிரி மீன் அது போகுது. அவர் வேலைக்காரர்கிட்டையும் சொல்லியிருக்கிறார், அந்த மீன் இந்த மாதிரி ஏதாவது ரியாக்ஷன் காட்டுச்சுன்னா அது எனக்கு கவனத்துக்கு சொல்லுங்கள், அதுதான் நம்முடைய அந்த இடம் அப்படின்ட்டு. ஆனால் அவர்கள் மறந்துடுறாரு. யார் அந்த வேலைக்காரர் மறந்துடுறாரு. அந்த வேலைக்காரர் யாருங்கிறதும் ஹதீஸில் வருது, யூஷா பின் நூன். அதாவது மூசா நபிக்கு அப்புறம் அவர் தான் வந்து அவருடைய கலீஃபாவாக இருக்கிறாங்க. அப்போ அது வந்து மறந்துடுது. அது நதியில் சுரங்கம் போல் வழி அமைத்து கொண்டு சென்றது. அவ்விருவரும் சற்று முன்னேறி சென்றபோது மூசா தம் பணியாளரிடம் கூறினார், நமது சிற்றுண்டியை கொண்டு வாரும், இன்றைய பயணத்தில் நாம் மிகவும் களைப்படைந்து விட்டோம், ரொம்ப டயர்டாயிருச்சு, நீங்கள் சாப்பாடு எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதற்கு பணியாளர் கூறினார், பார்த்தீர்களா என்ன நடந்து விட்டது என்று, நாம் அந்த பாறையின் அருகில் தங்கியிருந்த போது எனக்கு மீனை பற்றி நினைவில்லாமல் போய்விட்டது, ஷைத்தான் என்னை கவனக்குறைவில் ஆழ்த்திவிட்டான், எனவே தங்களிடம் அதனை பற்றி கூற நான் மறந்துவிட்டேன். ஆனால் அதிசயமான முறையில் அந்த மீன் நதியினில் நீந்தி சென்று விட்டது அப்படின்னு சொல்லி அது விளக்கம் சொல்றார். நம்ம அந்த இடத்துல சொல்லியிருக்கணும், நான் சொல்லாமல் விட்டுட்டேன், நான் மறந்துட்டேன். அதிசயமான ஒரு முறையில் அந்த கருவாடு உயிர் பெற்று அது வந்து நடந்து போயிருச்சு அப்படிங்கிறாங்க. மூசா கூறினார், அந்த இடத்தை தானே நாம் தேடிக்கொண்டிருந்தோம், என்று. அதுக்கப்புறம் மூசா நபி சொல்கிறார், அந்த இடத்த தானப்பா நம்ம தேடிக்கிட்டு இருந்தோம், அதுதானே நமக்கு சொல்லப்பட்ட அடையாளம் அப்படின்னு சொல்லிட்டு மூசா நபி சொல்லிட்டு பிறகு அவர்கள் இருவரும் வந்த வழியே திரும்பி சென்றார்கள். அப்போ அந்த இடத்த வந்து மறுபடியும் நம்ம கடந்து வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு போகிறாங்க. மேலும் அங்கு அவர்கள் நம்முடைய அடியார்களில் ஒருவரை கண்டார்கள். அவருக்கோ நம்முடைய அருளை நாம் வழங்கியிருந்தோம். மேலும் நம் சார்பில் இருந்து சிறப்பான ஞானத்தையும் வழங்கியிருந்தோம். அப்போ அந்த இடத்துல போகும்போது யாரை வந்து அல்லாஹ் சந்திக்கிறதுக்கு இவங்களை போக சொல்லியிருந்தானோ அந்த அடியார் அங்கே இருக்கிறார். அவருக்கு அல்லாஹ் அவரை பற்றி அல்லாஹ் டெஃபினேஷன் கொடுக்கும்போது என்ன சொல்கிறான், அவருக்கு நம்முடைய அருளை நாம் வழங்கியிருந்தோம், ரஹமத் நம்ம கொடுத்துருந்தோம், மேலும் நம் சார்பில் இருந்து சிறப்பான ஞானத்தையும் வழங்கியிருந்தோம், ஒரு சிறப்பான ஒரு அறிவும் அவருக்கு கொடுக்கப்பட்டிருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறான். மூசா அவரிடம் கேட்டார், தங்களுக்கு கற்றுத்தரப்பட்டிருக்கும் அந்த நல்லறிவை நீங்கள் எனக்கு கற்றுத்தரும் பொருட்டு நான் உங்களுடன் இருக்கலாமா? என்னை மாணவனா சேர்த்துக்குங்க, நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச அந்த அறிவு வந்து எனக்கு கற்றுக் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மூசா நபி கேட்குறார். அதற்கு அவர் பதிலளித்தார், என்னோடு பொறுமையாய் இருக்க நிச்சயமாக உம்மால் இயலாது. என் கூட பொறுமையாக இருக்கிறது உங்களால் முடியாது அப்படிங்கிறது சொல்கிறார். இதுக்கெல்லாம் காரணம் இருக்குது. ஏன் ஒரு நபி வந்து பொறுமையாக இருக்க முடியாதுன்னு ஒரு இன்சல்ட் பண்ணுற மாதிரி இவங்க சொல்கிறாங்க. இருக்கிறதுலே உலகத்திலேயே தலை சிறந்த அறிவாளினா யார்? நபிமார்கள் தான். அவங்களுக்கு இருக்கிற மெச்சூரிட்டி, அவங்களுக்கு இருக்கிற புரிதல், அதனால தான் செலக்டே பண்ணுறான் அல்லாஹ். ஆக சிறந்த பூமியில் அன்னைக்கு பூமியில் மேற்பரப்பில் இருந்தவர்களே ஆக சிறந்தவர் யார்? மூசா நபி தான். இருக்க போய் தான் அல்லாஹ் அவரை தேர்வு செய்கிறான். அப்போ அவருக்கே பக்குவம் இல்லையா அப்படின்னு இதெல்லாம் நம்ம விளையாட்டாக இந்த சம்பவங்களை வந்து மூசா நபியை பற்றி அண்டர் எஸ்டிமேட் பண்ணி, அதான் நம்மளை நாமளே உயர்த்திக்கிறது தானே நம்முடைய இதுக்கெல்லாம் பின்னாடி இன்ஷால்லா விளக்கம் வரும்போது பார்ப்போம். அப்போ இந்த இடத்துல என்ன சொல்கிறாரு, என்னோட பொறுமையாக இருக்கிறது உங்களால் முடியாது அப்படிங்கிறார். மேலும் உமக்கு சரியாக தெரியாத விஷயத்தில் எவ்வாறு உம்மால் பொறுமையாக இருக்க முடியும்? உங்களுக்கு அறிவு இல்லாத விஷயத்தில் எப்படி உங்களால் பொறுமையாக இருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்கிறார். அதற்கு மூசா கூறினார், இன்ஷா அல்லாஹ் இறைவன் நாடினால் நீங்கள் என்னை பொறுமையாளராக காண்பீர்கள். எந்த விவகாரத்திலும் உங்களுக்கு நான் மாறு செய்ய மாட்டேன். நீங்கள் பொறுமையாக நான் இருப்பேன், உங்கள் கூட பொறுமையாக இருப்பேன், நீங்கள் சொல்கிறத கேட்டு நடப்பேன், நான் எதுலையுமே உங்களுக்கு இடைஞ்சல் பண்ண மாட்டேங்கிறார். அதற்கு அவர் கூறினார், சரி, நீர் என்னுடன் வருகிறீர் என்றால் நானே உம்மிடம் கூறும் வரை எதை பற்றியும் நீர் என்னிடம் கேட்கக்கூடாது. நானாக விளக்கம் சொல்கிற வரைக்கும் அல்லது நானாக ஏதாவது வாயை திறந்து சொல்கிற வரைக்கும் எந்த விஷயமும் என்கிட்ட நீங்கள் பேசவே கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். பிறகு அவர்கள் இருவரும் பயணம் மேற்கொண்டு ஒரு கப்பலில் ஏறிய போது அவர் அதில் ஒரு துளையிட்டார். அப்போ கப்பல் ஒரு பயணம் போகிறாங்க. இந்த பயணத்தை பற்றி ஹதீஸில் விரிவாக இருக்குது. அதாவது ஒரு அந்த கடலில் அந்த ரெண்டு சங்கமம் மிக்கிற இடத்துல தான் இருக்கிறாங்க. அந்த இடத்துல அங்கேருந்து அவங்க பை வாட்டர், அதாவது தண்ணீரில் அவங்க என்ன பண்ண வேண்டியது இருக்குது, ட்ராவல் பண்ண வேண்டியது இருக்குது. அப்போ அதுக்காக நின்று வெயிட் பண்ணுறாங்க. ஒரு படகு ஒன்று வருது. படகு வந்த உடனே இவங்களை ஏற்றிக்கிறாங்க. யார்? மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களையும் கிளர் அலைஹிஸ்ஸலாம் அவங்களையும் ஏற்றிக்கிறாங்க. அப்போ அந்த படகு வந்து பார்த்தீங்கன்னா அந்த படகுல ஏற்றிக்கிட்டாங்க இல்லையா, ஏற்றிக்கிட்டவங்க கூலி கூட கேட்க மாட்டேங்கிறாங்க. எவ்வளோங்க சார்ஜ் அப்படின்னா, அட போங்க உங்கள்கிட்ட என்னத்தை போய் காசு வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ தூரம் ஒரு ஃப்ரெண்ட்லியாகவும் அவங்க நடந்துக்கிறாங்க. அப்போ உபகாரமும் செய்கிறாங்க. யாருக்கு? இவங்க ரெண்டு பேருக்கும் அவங்க உபகாரமும் செய்கிறாங்க. அப்போ அந்த உபகாரம் செஞ்ச அந்த கப்பலில் இவங்க பிரயாணம் பண்ணும்போது அதில் என்ன பண்ணுறாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் இவங்க கிளர் அலைஹிஸ்ஸலாம் ஒரு வந்து கப்பலை வந்து டேமேஜ் பண்ணுறாங்க. அப்போது மூசா கேட்டார், கப்பலில் உள்ளவர்களை மூழ்கடிக்கவா நீங்கள் அதில் துளையிட்டீர்கள், ஒரு கொடுமையான செயலை செய்து விட்டீர்கள் அப்படிங்கிறார். இது என்ன பழக்கம் இது? நல்லவங்களை போய் இப்படி இது இந்த மாதிரி அவங்க நல்லவங்களுடைய பொருளை போய் இப்படி இது பண்ணுறீங்க, இவங்களை சாவடிக்கிறதுன்னு பிளான் பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கொடுமையான ஒரு செயல். இது வந்து நல்ல செயல் கிடையாது. அது கரெக்டு தான். நம்மளே சொல்கிறோம்ல, சாப்பிட்ட தட்டில் ஓட்டை போடுறோன்னா நம்ம என்ன சொல்லுவோம், உண்டை வீட்டுக்கு ரெண்டை துரோகம் பண்ணுறது, அதெல்லாம் நன்றி கெட்டத்தனம், இதெல்லாம் அதில் தான் வரும். இது அப்போ இப்படி செய்கிறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்டார். இப்போது அதற்கு அவர் கூறினார், என்னுடன் பொறுமையாக இருக்க நிச்சயமாக உம்மால் முடியாது என்று நான் உம்மிடம் கூறவில்லையா? நான் தான் சொன்னேன்ல பொறுமையாக இருக்க முடியாதுன்ட்டு, அப்போ நான் உங்களை வார்ன் பண்ணேன் அப்படிங்கிற. அதற்கு மூசா கூறினார், நான் மறந்து போனதற்கு என்னை கண்டிக்காதீர்கள், என் விஷயத்தில் நீங்கள் கடுமையாக நடந்து கொள்ளாதீர்கள், என்னை ஸ்டிக் பண்ணாதீங்க, நான் மறந்து இது பேசிட்டேன் அப்படிங்கிறார். பிறகு இருவரும் தம் பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கையில் ஒரு சிறுவனை சந்திக்க நேர்ந்தது. அப்போது அவர் அவனை கொன்றுவிட்டார். இப்போ அந்த படகுலேருந்து இறங்குறாங்க, இறங்கி வர்றாங்க. வரும்போது கடற்கரையில் ஒரு சின்ன பையனை பார்க்குறாங்க. அது சிறுவன்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, அது இளைஞன்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, மொத்தத்தில் ஒரு நிரபராதி. அவர் ஒன்றும் ஒரு குற்றமும் பண்ணல. அவர் வயசு என்ன கேட்டகரி வேணாலும் இருக்கட்டும், அந்த நிலையில் அதாவது ஏதாவது ஒரு பாவம் செஞ்சுருக்கோம். இப்போ இளைஞனை கொல்லலாமா? கொல்லக்கூடாது. பெரியவனை கொல்லலாமா? கொல்லக்கூடாது. யாரையுமே கொல்லக்கூடாது. ஆனால் அவர் கொல்றாரு. ஒன்றுமே பண்ணாத ஒருத்தனை பார்த்து கொல்றாரு. அந்த அட் ப்ரெசன்ட் அவர் எதுவும் எந்த ஒரு தப்பும் பண்ணல. சாதாரணமாக அவனுடைய அந்த ரொட்டீன் லைஃபும் அவன் வாழ்ந்துட்டு இருக்கிறான். அப்போ அவர் கொன்று விட்டார். மூசா கூறினார், ஒரு பாவமும் செய்யாத தூய்மையான ஒரு உயிரை கொன்று விட்டீர்களே, ஒன்றுமில்லாத ஒரு உயிரை இப்படி கொன்னுட்டீங்களா? அவன் யாரையும் கொலை செய்யவில்லையே, நீங்கள் மிகவும் தீய செயலை செய்து விட்டீர்கள், ரொம்ப கெட்ட வேலையை நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் மூசா நபி கேட்குறாங்க. அதற்கு அவர் சொன்னார், யார்? கிளர் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க, என்னுடன் பொறுமையாக இருக்க நிச்சயமாக உம்மால் முடியாது என்று நான் உம்மிடம் கூறவில்லையா? நான் தான் அப்போ ரெண்டாவது தடவை வார்ன் பண்ணுறேன், நான் தான் சொன்னேன்ல பொறுமையாக இருக்க முடியாதுன்ட்டு, இப்போ பார்த்தீங்களா மறுபடியும் அவசரப்பட்டு கேட்குறீங்க அப்படிங்க. அதற்கு மூசா கூறினார், இதற்கு பின்னர் எதையேனும் உங்களிடம் நான் கேட்டால் என்னை உங்களிடம் வைத்துக் கொள்ளாதீர்கள், இதுதான் கடைசி சான்ஸு, இந்த ஒரு வாட்டி எனக்கு வாய்ப்பு கொடுங்க, இனிமே நான் ஏதாவது கேட்டேன்னா என்னை வச்சுக்காதீங்க, என்னிடமிருந்து உங்களுக்கு தக்க காரணம் கிடைத்துவிட்டு நானே ஒரு வாய்ப்பு எடுத்து கொடுத்துட்டேன், ஃபைனல், இதுக்கு மேலே நான் வந்து உங்கள்கிட்ட வந்து சான்ஸை வந்து நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மேலும் அவர்கள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கையில் ஒரு ஊரை அடைந்தார்கள். அப்படியே நடந்த அந்த கடற்கரையிலே அப்படியே வந்துகிட்டே இருக்கிறாங்க. ஒரு ஊருக்கு வராங்க. அவ்வூர் மக்களிடம் உணவு கேட்டார்கள். அந்த ஊர் மக்கள்கிட்ட என்ன பண்ணுறாங்க, சாப்பாடு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் அவர்கள் அவ்விருவரையும் உபசரிக்க மறுத்து விட்டார்கள். ஆனால் என்ன பண்ணலாம், சாப்பாடு கேட்டதுக்கு தரமாட்டேன்ட்டாங்க. அங்கே அவர்கள் ஒரு சுவரை கண்டார்கள். இப்போ இந்த சாப்பாடு பொறுத்த வரைக்கும் இதுவும் ஒரு எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், தெரியாதவங்க யாராவது கேட்பாங்க, அதனால் கூடுதல் விளக்கம் சொல்லிடலாம். என்னென்னா, இப்போ வெளியூரில் நம்ம இப்போ இன்றைக்கி போகிறோம்னு வச்சுங்க, நம்ம வந்து எங்கேயும் போய் ஒரு வீட்டில் போய் ஒரு ஊரில் ஊர்வாசிகள்கிட்ட போய் சாப்பாடு கேட்க மாட்டோம். ஏன்னா கடைகள் இருக்குது, விற்குது. ஆனால் இந்த ஹோட்டல்கள், இந்த உணவகங்கள் இதெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி இருந்த காலகட்டம், அந்த காலகட்டத்தில் ரூல்ஸே எப்படின்னா, வீட்டுக்கு வெளியே திண்ணை இருக்கும். அந்த திண்ணையில் வந்து யார் வேணாலும் உக்காந்துக்கலாம். லிமிட் என்னென்னா 3 நாள் ஒரு வீட்டில் உட்காரலாம். ஒரு வீட்டில் 3 நாள் உட்காரலாம். அடுத்து இன்னும் ஒரு 4 நாள் தங்க வேண்டியது வருதுன்னா அடுத்த வீட்டுக்கு அடுத்த திண்ணைக்கு போயிடுவாங்க. அதனால தான் நபிஸ்லாம் சொல்கிறாங்களே, 3 நாள் வந்து ஒரு மூமின் வந்து விருந்து கொடுக்கறது கட்டாய கடமை, அவன் மேலே வந்து கடமை, அது அவனுடைய உரிமை. அப்படி தரலன்னு வச்சுங்க, அந்த வீட்டில் அவன் சண்டை போட்டு கூட சாப்பிட்லாம், அது பிடிங்கி கூட சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு வந்து அவனுக்கு வந்து உரிமைகள்லாம் இருக்குது. அப்போ அது மாதிரியான ஒரு சூழல் ஆகிப்போச்சு. இப்போ வெளியூருக்கு போயிட்டாங்க, அந்த இடத்துல எவ்வளோ பெரிய பணக்காரனாக இருந்தாலும் சாப்பாடு அங்கே கேரி பண்ணி கொண்டு போக முடியாது, எதாக இருந்தாலும் பணமாக தான் கொடுக்க முடியும். அப்போ அந்த இடத்துல வந்து அவங்க போய் உணவு கேட்குறாங்க, நியாயமாக அவங்களுக்கு உண்டான தர வேண்டிய அந்த உரிமையை கேட்குறாங்க, தரமாட்டேங்கிறாங்க. அப்போ அவங்க விரட்டி அடிச்சிடுறாங்க அந்த ஊர் மக்கள். இவங்க மறுபடியும் கடற்கரைகிட்ட வந்துடுறாங்க. அங்கே அவர்கள் ஒரு சுவரை கண்டார்கள். அந்த கடற்கரைகிட்ட என்ன இருக்குது, ஒரு செவுர் இருக்குது. எதுக்கு? அந்த அலைகள் இருந்து காப்பாற்றிக்கிறதுக்காக, அந்த கடல் அலைகள் வராமல் இருக்கிறதுக்காக ஒரு சுனாமி தடுப்பு சுவர் மாதிரி ஒரு தடுப்பு சுவர் அங்கே கட்டி வச்சிருக்கிறாங்க. கல்லை போட்டு ஒரு செவுர் கட்டி வச்சிருக்கிறாங்க. அது கீழே விழ இருந்தது, அது வந்து ரொம்ப வீக்காக இருந்தது. அவர் அந்த சுவரை சரிப்படுத்தி நிறுத்தினார். யார்? கில்று அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்ணுறாங்க, அந்த செவுரு விழப்போகுதே, இந்த ஊர்வாசிகள் பாதிக்கப்படுவாங்களே அப்படின்னு சொல்லி அந்த செவுரை வந்து ரெடி பண்ணுறாங்க. மூசா கூறினார், நீர் விரும்பியிருந்தால் இப்பணிக்காக கூலி வாங்கியிருக்கலாமே. இதுதான் விழுந்துருச்சு இல்லை, இது விழுவு போகிறது இல்லை, நம்ம நினச்சிருந்தா இவங்ககிட்ட கூலியை வாங்கியாவது நம்மளுடைய அந்த தேவையை நம்ம நிறைவேற்றிருக்கலாம், நம்ம சாப்பிட்ருக்கலாமே அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. அதற்கு அவர் கூறினார், நானும் நீரும் பிரிய வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அது சொல்கிறாங்க, நீ வாய் மறுபடியும் என்கிட்ட இடைஞ்சல் பண்ணிட்டீங்க, என்னை வந்து கேள்வி கேட்டீங்க. உம்மால் பொறுமையாக இருக்க முடியாத விஷயங்களின் உண்மை நிலையை இனி நான் உமக்கு அறிவித்து விடுகிறேன்.
இப்போ இது வரைக்கும் நீங்கள் பொறுமையாக இருக்க முடியலல்ல, இதுக்கு உண்டான ஹிக்மத் என்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. அந்த கப்பலை பற்றிய விஷயம் என்ன, முதல் விஷயத்துலேருந்து ஆரம்பிக்கிறாங்க. இந்த கப்பலை பற்றிய விஷயம் என்னவென்றால், அது கடலில் கூலி வேலை செய்து கொண்டிருந்த சில ஏழைகளுக்கு உரியது. நான் அதை பழுதாக்கிட நாடினேன். ஏனெனில் அவர்களுக்கு முன்னே ஒரு மன்னன் ஆளும் பகுதி இருந்தது. அவன் ஒவ்வொரு கப்பலையும் நிர்பந்தமாக பறித்து கொண்டிருந்தான். என்ன சொல்கிறான், அந்த கப்பல் கூலி வேலைக்காரங்களது, கூலி வேலை செய்யக்கூடிய சில ஏழைகளுடையது. அந்த கப்பலை வந்து நான் என்ன பண்ணேன், டேமேஜ் பண்ணேன். ஏன் அப்படின்னா, அந்த கப்பல் போகிற ரூட் இருக்குல்ல, அது வந்து ஒரு மன்னனுடைய ஆட்சி பகுதிக்குள்ளே போகுது. அது ஒரு ஊருக்கு அவங்க